Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூடான சுவையான சுண்டல் வடை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேன். சுண்டல் இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு ஊற வச்சு காலையில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான பொருளாக இருக்குது பாருங்கள். பெரிய வெங்காயம், மல்லித்தழை, பச்சை மிளகா, சோம்பு, இஞ்சி, கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற சுண்டலை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு நம்ம அதை அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குவோம். இந்த மாதிரி ஓட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு ஓட்டுறோம்னு. இந்த அளவுக்கு ஓட்டி எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வடை சாஃப்டாகவும் மொறு மொறு மொறுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு சத்து கூட. நீங்கள் இந்த மாதிரி ஓட்டி அழகாக எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஓட்டி எடுத்துருக்கோன்னு. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக ஒரு இதில். அழகாக இந்த மாதிரி நீட்டாக எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இப்போ நம்ம எடுத்துருக்கிறது கருப்பு சுண்டல் பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தனியாக எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மாற்றினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் மல்லித்தழையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பெருசாக போட்டுறக்கூடாது. நல்லா பொடி பொடியாக எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுக்கணும். அழகாக அதையும் கட் பண்ணி போட்டாச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை எந்த அளவுக்கு வேணுமோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அதையும் பொடி பொடியாக இந்த மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பிலையை கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ அடுத்து நம்ம பார்த்தோம்னா எடுத்து வச்சுருக்க இஞ்சியை இந்த மாதிரி பொடி பொடியாக சீவி அழகாக உள்ளே போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்னதாக இந்த மாதிரி பொடி பொடியாக சீவி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இந்த அளவுக்கு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக பொடி பொடியாக நறுக்கிக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அழகாக பாருங்கள் எந்த அளவுக்கு போட்டிருக்கோம்னு. சோம்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிவிட்டு கீழே வச்சு வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் பொடி பொடியாக. ஒரு பெரிய வெங்காயம் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சைஸில் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அழகாக எடுத்துகிட்டு அதையும் அந்த மாவோடு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி வச்சுருக்க சுண்டல் வடை மாவில் இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்து பொறுமையாக கட் பண்ணிக்க வேண்டியதான்.
அழகாக பாருங்கள், இப்போ ரெண்டாக அழகாக பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. அழகாக இப்போ மாவோடு சேர்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம அழகாக சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களே இப்போ எந்த அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோன்னு. இந்த அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து தூளுப்பு சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு தூளுப்பு சேர்த்துக்கிறோம். தூளுப்பு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோடா மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். சோடா மாவு சேர்த்துட்டு நல்லா அதை பிணைஞ்சு விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு நல்லா வடைக்கு தேவையான அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். அழகாக இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கணும். பிணைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு அழகாக எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நல்லா வடைக்காக நல்லா பிணைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா கடலை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அது கூட கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். இந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம சுண்டல் மாவு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு எண்ணெய் சூடுனதுக்கப்புறம் இதை வடையை தட்டி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பை பற்ற வச்சாச்சு. சட்டி சூடேறிச்சு. இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான எந்த அளவுக்கு எண்ணெய் வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி எண்ணெய் விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடேறணும். எண்ணெய் பார்த்திங்கன்னா கொதித்து வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க வடையை இந்த மாதிரி கையில் தட்டி பார்த்துட்டு அழகாக வடை சைஸுக்கு அழகாக இப்போ நம்ம அதை எண்ணெயில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எண்ணெய் சூடேறிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அந்த வடையை போட்டுடலாம். இது மாதிரி ஒன் பை ஒன்னாக நம்ம அடுத்தடுத்து போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெயில் நல்லா வடை வெந்துக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துடலாம் பிளேட்டுக்கு. இந்த மாதிரி நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா வேக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நேரம் ஆகணும். இப்போ பாருங்கள், நல்லா அதை பெரட்டி விட்டுறலாம். பின்பக்கம்லாம் நல்லா வெந்துருச்சு. பின்பக்கம்லாம் நல்லா இப்படி மாதிரி பெரட்டி விட்டோம்னா நல்லா வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், மோஸ்ட்லி நல்லா வெந்துருச்சு. செம்ம டேஸ்ட்டான சுண்டல் வடை ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதை கரண்டியை வச்சு இந்த மாதிரி தனியாக பிளேட்டுக்கு, வடிகட்டுற பிளேட்டுக்கு மாற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வடையை கரண்டி கொஞ்சம் சின்னதாக இருக்கனால ஒன்று ஒன்றா எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எண்ணெயிலேயே வடிகட்டிட்டு இந்த மாதிரி வடிகட்டுற பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
இதே போலயே நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம வச்சுருக்க சுண்டலோட மாவை போட்டு வடையை எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா சுடேறிடுச்சு. இப்போ பாருங்கள், அழகாக ஒன் பை ஒன்னாக போட்டு இதே போலயே எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அழகாக எடுத்தோம்னா டேஸ்ட்டான சுவையான சுண்டல் வடை ready friends. Thank you for வாட்சிங் thamim lovely. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க விரும்பினா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.